அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. நமது தந்தை நாயகம் அவர்கள் அருளிய ராத்திபை தவறாமல் ஓதி வாருங்கள். அதில் நிறைய அனுகூலங்கள் உள்ளன. ராத்திபு ஒரு பெரிய நிஅமத்து ஆகும். மதுக்கூர் அட்வொகேட் ஏஎன்எம் லியாகத் அலி அவர்கள் தாம் தொடங்க உள்ள கடைக்கு ஆல் இன் ஒன் என பெயரிடவிருப்பதாக எழுதியிருந்தார். அதற்கு மறுமொழியாகவே be in all and get the power of God என எழுதியிருந்தோம். உன்னை அனைத்திலாக்கு என்பதே இவ்வாசகத்தின் பொருள். அதாவது நமது ஸ்தூலத்தை, அதாவது உடலை மறந்து வெட்ட வெளியில் ஆக்கி பரிபூரணத்தில் கலந்திருக்க வேண்டும் என்பதே இதன் பொருள். நமது தீட்சை பெற்ற பெண்களில் பலர் தௌஹீதுடைய இல்மை, ஞான அறிவை விளங்கிக் கொள்வதில் மிகுந்த ஆர்வமுடையோராய் இருக்கின்றனர். அவர்களுக்கு ஞான விஷயங்களை கூற வேண்டும். முதலாவதாக ஒவ்வொரு முரீதான ஆண்கள் தத்தம் மனைவிமார்களிடத்து தமக்கு தெரிந்த ஞான விளக்கங்களை கூற வேண்டும். அவற்றில் அவர்கள் கொஞ்சம் தெளிவான பின் விஷய ஞானமறிந்தவர்கள் அழைத்து வந்து பெண்களை தனி அறையில் இருக்கச் செய்து ஞான விளக்கங்கள் கூறச் செய்யுங்கள். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் கலீல் அவ்ன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்களின் அமுத மொழிகளிலிருந்து.